நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். குருவாயூர் கோவில் நிர்வாகம் தரிசனத்திற்காக ஃபேஸ் ஆப் முறையை அறிமுகப்படுத்த உள்ளது. இந்த முறை மூலம் ஒரு பக்தரின் முகத்தை சரிபார்த்த பிறகு டோக்கன்கள் வழங்கப்படுகின்றன. இதனால் இனி பக்தர்கள் தரிசனத்திற்காக நீண்ட வரிசையில் மணிக்கணக்கில் நிற்க வேண்டியதில்லை. பனிரெண்டு டோக்கன் மையங்களை பயன்படுத்தி ஒரே நேரத்தில் நூறு பக்தர்களுக்கு டோக்கன்கள் வழங்கப்படும். குறிப்பிட்ட நேரத்திற்குரிய டோக்கன் எண்கள் மின்னணு சாதனங்கள் மூலம் திரையிடப்படும். இதனால் பக்தர்கள் திரையிடல் இயந்திரத்திற்கு அருகில் சென்று வெற்றிகரமான முக பொருத்தத்திற்கு பிறகு தரிசனத்திற்கு செல்ல முடியும். திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற தனியார் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்க வந்திருந்த கவிஞர் வைரமுத்துவிற்கு அங்கு இருந்த வழக்கறிஞர்கள் வரவேற்பளித்தனர். அப்போது அங்கு போராட்டத்தில் ஈடுபட்ட பெண் ஒருவர் ஆண்டாள் நாச்சியாரை அவதூறாக பேசிய கவிஞர் வைரமுத்துவை நோக்கி செருப்பை வீசியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இசைத்துறையில் கண்ணியமான இடத்தை தக்க வைத்திருக்கும் ஏ ஆர் ரஹ்மான் மீது வன்மத்தோடு கருத்துக்கள் பரப்பப்படுவது கடும் கண்டனத்திற்குரியது. சிறந்த தமிழனாகவும் சிறந்த இந்தியனாகவும் தன்னை நிரூபித்துக் கொண்டிருக்கும் ஏ ஆர் ரஹ்மானிற்கு ஆதரவாக தமிழ் திரை உலகத்தினர் குரல் எழுப்பாதது வேதனை அளிக்கிறது என மமக தலைவர் ஜவாஹிருல்லா அறிக்கை. கடந்த நான்கரை ஆண்டுகளில் ஐந்து லட்சம் கோடி கடன் வாங்கியுள்ள திமுக அரசு எந்தெந்த நிறுவனங்களில் முதலீடு செய்துள்ளது என திமுக அரசை நோக்கி காங்கிரஸ் மூத்த தலைவர் திருச்சி வேலுசாமி சரமாரியாக கேள்வி. கோவை யூடிஎஸ் நிதி நிறுவனத்தில் ஒரு லட்சம் முதலீடு செய்தால் மாதம் பத்தாயிரம் ரூபாய் வட்டி உள்ளிட்ட பல்வேறு கண்கவர் அறிவிப்புகளுடன் பொதுமக்களிடம் ரூபாய் ஆயிரத்தி முன்னூறு கோடி மோசடி செய்த நிறுவனம் குறித்து ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் சிறப்பு குழு விசாரணை நடத்தி வருகிறது என தகவல். புர்ஜ் கலிஃபா என்பது உலகத்திலேயே உள்ள மிக உயரமான கட்டிடமாகும். சுமார் இரண்டாயிரத்தி எழுநூறு அடி உயரம். இது அரேபிய ஐக்கிய குடியரசில் உள்ளது. இந்த கட்டிடத்தின் பின்புறம் வியாழன் ஜூபிட்டர் கிரகம் நகர்வதை அங்குள்ள மக்கள் தொலைநோக்கி மூலமாக இந்த அருமையான நிகழ்வை பார்த்தார்கள். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.